இப்போ தண்ணிக்கு மாநாடு நடத்த போகிறாரா சார்?
எங்கள் டாஸ்மாக்லையாப்பா?
சார் அந்த தண்ணி இல்லை சார், அண்ணன் ஆற்றுல போகிற தண்ணி, கடலில் போகிற தண்ணி எல்லாத்தையும் பாதுகாக்க போகிறாரு சார்.
ஆ சரி, நல்ல விஷயம் தான். அங்கே நடத்தி முடித்த பிறகு அடுத்து என்ன, நெருப்பில் மாநாடா? தீயில மாநாடு வைக்கிறேன்னு கட்சிக்கு தீய வைக்கிறது, அதானே பற்றிட்டான்.
சார் அது திட்டம் இல்லை சார், தண்ணியை பாதுகாக்கணும் சார், அதான் சார் திட்டம்.
ம் ம் சரி, பாதுகாத்துக்குங்க,
அது விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம் மாநாடு வச்சு.
நடத்தட்டும்பா. அடுத்து தீ தான், அடுத்து நெருப்பு.
தண்ணீரின் கண்ணீர்னு தண்ணீருக்கு மாநாடு. தண்ணீர் பேசும் பாருங்க, உங்ககிட்ட தண்ணீர் பேசும் பாருங்க. நான் டேய் என்னை என்னதாண்டா நினைக்கிறீங்க அப்படின்னு. கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து சொல்ற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவா கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா? காலுக்கு கீழே மிதிபடுறதுனால பூமியின் மதிப்பு உங்களுக்கு தெரியல.
மரத்துக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கவனா அவனை நீ ரசிக்கலாம். அவனை நம்பி அசம்பிளிக்கு அனுப்புவியா? இவன்கிட்ட ஏதோ சிக்கல் இருக்குன்னு தோணுமா தோணாதா? இப்போ இன்னொன்று விஷயம் சிம்பிளாக சொல்கிறேன்ப்பா. அவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்குதுப்பா, ரைட்டா? மரத்து கூட பேசிகிட்டு இருக்கவனுக்கு கட்டி கொடுப்பியா? ஏன்பா? ஏப்பா இப்போ தான் சொன்னேன், இயற்கையெல்லாம் நேசிக்கிறாரு. இந்த மண்ணுக்காகவும் மரத்துக்காகவும் யாராவது பேசணும்னு சொன்னேன்.
சார் நானாக இருந்தேன்னா வேற பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் ரசிக்கலாம் இல்லையா? யாராவது இந்த மரத்து கூட பேசுகிறானாப்பா, அந்த இலையை கொஞ்சிறாங்க பாரியா, கவிஞட்டாவன் நல்லா இருக்கும். சரி, இப்போ அவன் தங்கச்சியை கட்டி விடு, ஓடுவான் பத்தில் திருப்பி. இதுதான் தேர்தல், புரியுதா?
மரத்திற்கு உயிருக்கு கேட்காதுன்னு உயிர் இல்லைன்னு எவன் சொன்னது? பேசிக்கொண்டே இருந்தால், அன்பாக பேசினால் அந்த ஆண்டு பூப்பதும் காய்ப்பதும் கூடும். இங்கே மேதைகள் இருக்கிறார்கள், கேட்டுக்க. நான் சொன்னா நீ சிரிப்பா, அதே கருத்தை என் தம்பி சூர்யா சொன்னா ரசிப்ப. இப்ப நான் மறுபடியும் போய் நடிச்சு நடிச்சாடா வந்து சொல்லிட்டு இருக்க முடியும்? உன்னோட பெரிய பெரிதாரு. நான் சட்டம் போடுவேன்னு என் வரைவுல 16ல சொன்ன போது சிரிச்சா, அதே சட்டத்தை சீனா கொண்டு வந்து பல்ல இழிச்சா. நான் மரத்தை கட்டி பிடிக்கும் போது சிரிச்சா, எல்லா வெளிநாட்டுக்காரனும் கட்டி பிடிச்ச போது ஏன் ரசிச்சா. டேய் டேய் ஏதாவது சொல்லிட போறேன், உனக்கு எது சொன்னாலும் வெள்ளைக்காரன் சொல்லணும், வேற ஒருத்தன் சொல்லணும். அதுக்காக நான் தீ குளிச்சாடா வெந்து வர முடியும்? இந்த நோய் இருக்குன்னா எங்க அப்பா வந்து நம்மாழ்வார் மகனே இது ரொம்ப பெரிய நோயா இருக்கு. அந்த ஆரவையில வந்து பெர்னாடி கிளார்க் சொன்னார், அவர் சொன்னார், மாசான்கோ புக்காக்கோ சொன்னார், மக்காக்கோ சொன்னார். ஓ அப்படி இருக்குமோ அப்படின்னு இல்ல. இப்போ அரியனஸ்ங்கிற ஒரு வேதியியல் அறிஞர் இதை சொன்னார். அரியனஸ் ஒரு வேதியியல் அறிஞர் நோபல் பரிசு பெற்ற, ஒரு நோபல் பரிசு பெற்றிருக்காப்ல, அப்ப சரியா தான் இருக்கணும். சீமா அவன் சீமான், நம்ம சீமான் தானே. நான் இதை மதுரையில் இருக்க ஆயர்கிட்ட போய் சொன்னேன், நான் இவ்வளவு பேசுறேன் சொன்ன மக்கள் என்னை கவனிக்க மாட்டாங்களேன்னு. அப்படிதான் இருக்கும். உலகம் பூரா இயேசு இறைமகன், சொந்த ஊர்ல தச்சர் மகன் தான், சொந்த ஊர்ல ஆசாரி மகன் தான், அடுத்த ஊர்ல ஆண்டவன்.
அந்த மாதிரி நான் என்ன கத்துறாலும் இவனுக்கு புரியல. ஏன்னா உள்ளூர் மாடு வேலை போகாதுல. ஒருவேளை இதையே இதர் மே ஷாத் மே ஹே இன் ட்ரீ ஸ்வேனா சூப்பரா சூப்பரா இந்த ட்ரீ வாஸ் இந்த வண்டர்ஃபுல் the human nature ஏதோ பேசுங்க. என்னமா பேசுறான் ஐயோ, சீமான் வெரி இன்டெலிஜென்ட்டும்பா. இவங்களை போய் ஏ ஏ ஏ அப்ப என்னன்னு கேட்டுக்க, இது வெள்ளைக்காரன் பேரை சொல்லி சொல்ல வேண்டியது இருக்கு. இப்ப கூட நம்ம சொல்றது இல்லப்பா, மதங்களை விடு மரங்களை நடு, சீமான் அப்படின்னு போடாம சில்வஸ்டர் ஸ்டாலின் அப்படின்னு போடு. ஏன்னா அவனுக்கு இது நோயாயிருச்சு. எதே ஒண்ணு தஸ்தவிஸ்கி சொன்னது போல எங்க அப்பா நாங்க அமைதிப்படையில் இப்படித்தான் ஏதாவது இப்படி கப்சா போட்டு விடு தம்பி, ஏதாவது வெளிநாட்டுக்காரன் பேரை சொல்றாரு, எதுக்கு பண்ண? அப்பதான் நான் கேட்பேன். ஏன்னா வெள்ளையா இருக்கேன் போய் சொல்ல மாட்டேன். அட பாவி, அட பாவிகளா, நீங்களை எதை கொண்டு வச்சு சரி பண்றது? அப்பது மரம்ங்கிறத பசிக்குதா? மரம் இருந்தா தான் மழை இருக்கும், மழை இருந்தா தான் அறிவு இருக்கும், அறிவு இருந்தா தான் ஆறு இருக்கும், ஆறு இருந்தா தான் நீர் இருக்கும், நீர் இருந்தா தான் சோறு இருக்கும், சோறு இருந்தா தான் வயிறு இருக்கும், உயிர் இருக்கும். அதனால இரு, அதனால இரு, இரு, கொஞ்சம் இரு. அது ஐயா கோவை சதாசிவம் எழுதுனதுல இந்த புதிய நகரங்களில் வந்து புத்துயிர் இல்லை, ஒரு புத்து உயிர்ப்பு இல்லைன்றார். அது காரணம் தகவல் தொடர்புக்கு எழுப்பிய கோபுரங்களின் எண்ணிக்கை கூட மரங்களின் எண்ணிக்கை இல்லைங்கிறது. அங்க எப்படா மனிதனுக்கு நல்ல காற்று, பாதுகாப்பான சூழல் எப்படி இருக்கும், நல்ல குடிநீர் எப்படி கிடைக்கும்னு கேட்கிறார். இதுக்கு பதில் இருக்கா நம்மகிட்ட? இருக்கா? ஐயா நக்கீரன் அவர்கள் மலைக்காடுகளின் மனித குலத்திற்கு மலைக்காடுகளின் மடல் ஒரு மனு அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்துல என் உடல் பற்றி எரிகிறது, இது தீக்குளிப்பல்ல, எரியூட்டல். அது வந்து நான் தீக்குளிக்கல, தற்கொலைக்காக தீக்குளிக்கல, எரியூட்டல்ங்கிறது. பற்றி எரிகிற இந்த நெருப்புல ரத்த நாளங்களான அந்த ஓடைகள் கொப்பளிக்கிறது, அப்படியே வெப்பத்துல கொப்பளிக்கிறது. ஏரிகள் வெப்பத்தில் ஏரிகள் கொதித்து நீராவியாகிறது, ஏரிகள் கொதித்து நீராவியாகிறது. அப்ப அந்த இயற்கை தாவரங்கள் எல்லாம் கருகி, இயற்கை தாவரங்கள் இதர பிறகு இதர மற்ற தாவரங்கள் எல்லாம் கருகி சாகிறது.
அதிலே ஊர்வன, பரப்பன, நீந்துவன, கொறிப்பன, எல்லா விலங்குகளும் எல்லா பறவைகளும் எரிந்து சாம்பலாகிறது. அதுல மரம் சொல்லுது, மரம் சொல்லுது, உங்கள் நுரையீரலுக்கு உயிர்காற்றை, மூச்சுக்காற்றை, உயிர்காற்றை நிரப்பிய நீங்கள் இன்று கரிக்காற்றை நிரப்புவதை நினைத்து நான் வருந்துறேன். ஏன்னா நுரையீரலுக்கு அந்த உயிர்காற்றை மூச்சுக்காற்றை தருவது மரம்தான். அதனால அந்த மரம் வருந்துதுங்கிறது. கடைசியா என்னை வந்து மனிதர்களின் நுரையீரல் என்கிறீர்கள், அந்த நுரையீரலுக்குள் எரியும் தீப்பந்தத்தை செருகியது யாருங்கிற கேள்வி எழுப்புறார். நான் நுரையீரல் தான் உங்களுக்கு, ஆனா அதற்குள்ள தீப்பந்தத்தை செருகியது யார்? நான் செய்த தவறு என்ன? உங்களுக்கு மூச்சுக்காற்று உயிர்காற்று தந்ததா? உண்ணுவதற்கு சத்துள்ள உணவை தந்ததா? அருந்துவதற்கு நல்ல நீரை தந்ததா? நான் செய்த தவறுதான் என்ன? எதனால் என்னை அழிக்கிறீர்கள்? எதனால் என்னை எரிக்கிறீர்கள்?
இந்த கரியமில கரி காற்றை உறிஞ்சிக் கொண்டு நல்ல காற்றை உங்களுக்கு தந்து இந்த உயிர் உலகம் வாழ்வதற்கு உதவியதற்கா? எதனால் என்னை அழிக்கிறீர்கள்? எதனால் என்னை எரிக்கிறீர்கள்?
நான் செய்த தவறு என்ன? ஏன் உங்களுக்கு பல்லுயிர் ஓம்புதல் தெரியவில்லை? நாம யாரு? பல்லுயிர் ஓம்ப கற்றுக் கொடுத்த போதிச்ச உலக பெருமகன். உலகத்திலே ஒருத்தன் தான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று பாடியவன் உலகத்திலே நம்முடைய மறைவன் தான். அவனுடைய பிள்ளைகளுக்கு கேள்வி எழுப்புறார். ஏன்? யார் எழுப்புறது? மரம் தான். மரம் நம்மோடு கேட்குது, நம்மகிட்ட கேட்குது, உங்களுக்கு ஏண்டா பல்லுயிர் ஓம்ப தெரியவில்லை? அன்பு பாசம் காதலெல்லாம் மனிதர்களுக்கு மட்டும்தானாடா? மற்ற உயிர்களிடத்தில் அதை உங்களுக்கு பரிமாற தெரியாதா? பூச்சி வண்டு பறவை விலங்குகளோடெல்லாம் உங்களுக்கு அன்பை கடத்த தெரியாதா? பரிமாற தெரியாதா? பரிமாற தெரியாதா? புல் பூண்டு செடி கொடி மரங்களோடு உங்களுக்கு பாசத்தை பகிர தெரியாதா? அருவி ஆறு ஏரி குளம் மலை இவற்றையெல்லாம் உங்களுக்கு
நேசிக்க தெரியாதா? பாதுகாக்க தெரியாதா? தெரியாதா? தெரியுமா தெரியாதா? யாரு கேட்கிறா? மரம் நம்மை பார்த்து கேக்குது, உங்களுக்கு தெரியுமா தெரியாதாடா?